சும்மா அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் குறித்தாகட்டுமாக. அவருடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே மாற்றாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் வற்றாக்கருணை என்றென்றும் நின்று குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, திர்மிதி ஷரீஃப்ல கிதாப்ல பதிவு செய்யும் போது இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதிவு செய்வாங்க. அதாவது அபூபக்கர் சித்திக் ஃபில் ஜன்னா, உமர் இப்னு கத்தாப் ஃபில் ஜன்னா, அலி இப்னு அபூ தாலிப் ஃபில் ஜன்னா, உஸ்மான் இப்னு அஃபான் ஃபில் ஜன்னா, ஜுபைர் இப்னு அவ்வாம் ஃபில் ஜன்னா. இது மாதிரி 10 சஹாபாக்கள், அஷரத்துல் முபஷ்ஷரா என்று சொல்லக்கூடிய 10 சஹாபாக்களை பற்றி இவங்க எல்லாம் சொர்க்கத்தை கொண்டு சுபசோனம் சொல்லப்பட்டவர்கள் என்பதாக திர்மிதி ஷரீஃப்ல பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த 10 சொன்னா நேரம் ஆயிரும். நேரம் அருமை கருதி இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு 5 சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அல்லாஹ் நாடினா நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் 5 சஹாபாக்களை பற்றி பார்ப்போம். கண்ணியத்திற்குரியவர்களே, 10 சஹாபாக்கள் முதலாவது சஹாபாக்கள் யார் என்று கேட்டால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஒரு காரணம் இருக்கும்ல, சொர்க்கத்தை கொண்டு சுபசோனம் சொல்லப்பட்ட சஹாபாக்கள் 10 சஹாபாக்கள், காரணம் என்ன அப்படி கேட்டா ஃபர்ஸ்ட் யாருன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. எல்லா சஹாபாக்களையும் சொன்னா நேரம் பத்தாது. ஒரு சஹாபாக்களை பத்தி சொன்னாலே 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிரும். அதனால முக்கியமான சம்பவத்தை மட்டும் நான் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க யாருன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய என்னது, அதாவது இவங்களுடைய மகளை அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவர் சொல்ல போனா மாமனார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மாப்பிள்ளை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மாமனார். இப்படி இருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சிறப்பு என்னன்னா, சதக்கால எப்ப பார்த்தாலும் முந்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வாட்டி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களே சொன்னாங்களா, இன்னைக்காச்சும் நான் முந்தலான்னு பார்த்தேன் சதக்கால, ஆனா இன்னைக்கும் என்ன பண்றாங்க, என்னோட இவங்க அதிகமா தான தர்மம் செஞ்சுட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்பாங்களா, இது மாதிரி அபூபக்கரே, இது மாதிரி உங்க வீட்டுல என்ன இருக்குதுன்னு கேட்க மாட்டாங்க. காரணம் வீட்டுல என்ன விட்டுட்டு வந்தீங்க என்பதாக கேட்கும்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொல்லி காட்டுவாங்களா, யா ரசூலல்லாஹ், உங்களையும் அல்லாஹ்வையும் நான் வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கேன். அப்பனா வீட்டுல உள்ள எல்லா பொருட்களையும் நான் எடுத்துட்டு வந்துட்டேன் என்பதாக சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தான தர்மத்துல போட்டி போடுறவங்க. அதே மாதிரி இன்னொரு சம்பவத்தை சொல்லும் போது சவுர் குகை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு குகை இருந்துச்சு. அந்த குகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் 3 நாட்கள் என்ன பண்றாங்கன்னா தங்குறாங்க. காரணம், எதிரிகள் அவங்கள தாக்க வராங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா அந்த குகைக்குள்ள மறைஞ்சிருக்காங்க. இந்த குகை எப்படின்னா சுத்திலும் ஓட்டையா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொஞ்சம் டயர்டா இருந்துச்சு. அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய மடியில படுத்திருக்காங்க. படுக்கும்போது சின்ன ஓட்டையில இருந்து ஒரு பாம்பு வர பார்த்துச்சு. பாம்பு அப்படி தலையை காட்டி நிக்குது. அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா என்ன பண்ணாங்கன்னா, பாம்பு வெளியில வந்தா ஒரு நபியை கொத்தும், இல்லாட்டி நம்மளை கொத்தும், இருந்தாலும் நபியுடைய தூக்கம் கெட்டு போய்விடும், அதனால அந்த தூக்கத்தை கெட்ட கூடாது என்பதற்காக வேண்டி அவங்களுடைய காலை ஆட்டாம கொள்ளாம அந்த ஓட்டையில போய் அடைச்சிட்டாங்க. இந்த பாம்பு எத்தனோ வாட்டி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்கள கொத்துது. சொல்றாங்க, அவ்வளவு வாட்டி கொத்திக்கிட்டே இருந்துச்சு. இப்ப நம்ம சின்னதா ஒரு இரும்பு கிடைச்சா கூட கையில அசை பாத்தீங்களா, அந்த அசைய கூட இல்லை அவங்கள்ட்ட. காரணம், நம்ம அசைஞ்சா அடுத்த தொடையில படுத்துக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தூக்கத்தை விட்டு எந்திரிச்சிருவாங்க. அவங்க தூக்கத்துக்கு தூக்க போறதுக்கு நம்ம காரணமாயிடக்கூடாது என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காட்டுவாங்க. இப்படி எல்லாம் அல்லாஹ்வுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் உறுதுணையா இருந்தாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அதே மாதிரி இவங்க முதலாவது சஹாபி. இரண்டாவது சஹாபி பத்தி சொல்லும் போது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவங்க எந்த அளவுக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் முஸ்லிம்களை தாக்குனாங்களோ அதே மாதிரி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவன எந்த அளவுக்கு முஸ்லிம்களை தாக்குனாங்களோ அதே மாதிரி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவன காஃபிர்களை அதிகமாக தாக்குனாங்க, அதிகமாக போய் போர் செஞ்சாங்க. சொன்னாங்க, இந்த படை உமருடைய படையாக இருந்துச்சுன்னா அந்த படை அந்த போருக்கே வராதான், ஓடி போயிடுவாங்க, வறண்டு ஓடி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட வக்கா சக்தி இருந்துச்சு, அதே மாதிரி உறுதியான தன்மை இருந்துச்சு. அவங்க தான் பலசாலி. அதாவது எந்த பிரச்சனையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி யாராச்சும் திட்டினா, சும்மா முகம் சுழிச்சா கூட அவங்களுடைய கை பேசாது. அந்த இடத்துல வந்தாலே எல்லாரும் கை கால் நடுங்க ஆரம்பிச்சிருமா, அவங்களுடைய வாய் பேசாதான், மாறாக கையில உள்ள அருவாள் தான் பேசுமா, வாள் தான் பேசுமா. அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல முஹப்பத்தா இருந்தாங்க, பிரியமாக இருந்தாங்க. அதே மாதிரி ஒன்னொரு சம்பவத்தை பதிவு செய்யும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மௌத்தா போயிட்டாங்க. அதாவது இப்படி சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சிருக்காங்க, கபர்ல இருக்காங்க, உயிரோட தான் இருக்கிறாங்க என்பதாக பதிவு செய்வாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை இறந்த செய்தி கேள்விப்பட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வராங்க. மக்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, இது மாதிரி இது மாதிரி இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து போயிட்டாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மூக்கு கோவம் ஏறுந்துச்சு, உச்சி தலைக்கு ஏறிடுச்சு. யாராச்சும் இனிமே நீங்க நபி இறந்துட்டாங்கன்னு சொன்னீங்க, அவங்க உயிரோட தான் இருக்காங்க, எங்கேயோ வெளியில போயிருக்காங்க, யாராச்சும் நபி மூத்தா போயிட்டாங்கன்னு நீங்க சொன்னீங்க, நான் பேச மாட்டேன், இல்லை அருவாள் தான் பேசுன்னு கத்தி ஓங்க போயிட்டாங்க. அந்த இடத்துல அவங்க சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தடுத்துட்டாங்க. அப்ப இந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல முஹப்பத்தா இருந்தாங்க, பிரியமாக இருந்தாங்க. பிரியத்தின் காரணமாகத்தான் இவர்களுக்கு என்ன அஷரத்துல் முபஷ்ஷரா என்று சொல்லக்கூடிய பட்டத்தை அல்லாஹ் கொடுத்தான். அதே மாதிரி மூன்றாவது சஹாபாக்களை பற்றி பதிவு செய்யும் போது உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க யாருன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ரெண்டு பிள்ளைகளை கல்யாணம் செஞ்சு கொடுத்தாங்க. முதலாவது ருக்கையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நிக்கா முடிச்சு கொடுத்தாங்க. கொடுத்து கொஞ்ச நாள் காலத்துல என்ன பண்ணாங்கன்னா அவங்க இறந்து போயிட்டாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதே மாதிரி ரெண்டாவது பிள்ளையாக உம்மு குல்சூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் என்ன பண்ணாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்ப காரணம் இவங்க இறந்து போனனால இவங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எப்படி இவங்க வந்து மாமனாரா இருக்காங்க, இவங்க மாப்பிள்ளையா இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சஹாபி இவங்களை பத்தி பதிவு செய்யும் போது ஒரே ஒரு சம்பவத்தை சொல்றேன் இவங்களை பத்தி. அதாவது இவங்க எப்பப்பெல்லாம் கபிரிஸ்தானுக்கு போறாங்களோ அப்பெல்லாம் அழுதுகிட்டே இருப்பாங்களா. அவங்க அழுகையில தாடியெல்லாம் நனைஞ்சு போயிருமா, தாடியெல்லாம் நனைஞ்சு போயிருமா. அந்த ஹாலு சஹாபாக்கள்லாம் கேள்விப்பட்டா தாடி என்னன்னா தாடி அதிகமா வளர்ப்பாங்களாம், தாடி அதிகமா வளர்ப்பாங்களாம். அப்ப அவங்க தாடி அதிகமா இருந்துச்சு, அழுது அழுகையில தாடியே நனைஞ்சு கீழே ஊத்துதான், தாடியை ஃபுல்லா நனைஞ்சு கீழே ஊத்துதான். அந்த அளவுக்கு கபிரிஸ்தானுக்கு போனாலே அழுவாங்களாம். அவன் மக்கள் என்ன கேட்டாங்களா, யா உஸ்மானே நீங்க எதுக்கு அழுவுறீங்க, எதுக்கு கபருக்கு வந்தா நீங்க என்ன அழுதுகிட்டே இருக்கீங்க, என்ன காரணம், என்ன சபப் அப்படி கேட்கும் போது அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொல்லி காட்டுவாங்களா, இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த கபர் இருக்கே, இந்த கபரு தான் மறுமையின் முதலாவது மன்சில், கியாமத் நாளுடைய முதலாவது இருப்பிடம் இந்த கபரு தான். எந்த மனிதனுக்கு இந்த கபருடைய வாழ்க்கை லேசாகிடுமோ பின்னுள்ள எல்லா வாழ்க்கையும் அவனுக்கு லேசாகிவிடும். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். எந்த மனிதனுடைய கபருடைய வாழ்க்கை கஷ்டமாகிடுமோ அவனுடைய எல்லா விதமான வாழ்க்கையும் கஷ்டமாகிவிடும் என்பதாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லி காட்டுவாங்களா. அப்ப இவங்களோட சிறப்பு என்னன்னா, கபருக்கு போனாலே இந்த விஷயத்தை நினைச்சு அழுதுகிட்டே இருப்பாங்களா. கணியத்திற்குரியவர்களே, கபருடைய வேதனை விட்டு அல்லாஹ் நம் அனைவரும் பாதுகாப்பானாக. அதே மாதிரி நான்காவது பதிவு செய்யும் போது அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க தான் நான்காவது அஷரத்துல் முபஷ்ஷரா என்று சொல்லக்கூடிய நான்காவது சஹாபி. இவங்க யாருன்னா நான் மேலே சொன்னேன் பார்த்தீங்களா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க முதலாவது ஜனாதிபதி, முதலாவது ஹலீஃபா. உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ரெண்டாவது ஹலீஃபா. மூணாவது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா மூணாவது ஹலீஃபா.
கடைசியாக ஹலீஃபாவாக இருக்கக்கூடிய அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களையே அல்லாஹ் தஆலா இப்படி சிறப்பாக்கினா, அவங்களுடைய வரலாறு என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அம்மா இறந்து போயிட்டாங்க. போன பிறகு அப்துல் முத்தலிப் அவங்களே இறந்து அவங்க வளர்த்தாங்க. அவங்க கொஞ்ச நாள் இறந்து போயிட்டாங்க. அதே மாதிரி கடைசியா அபுதாலிப் அவங்க தான் என்ன பண்ணாங்கன்னா வளர்த்தாங்க. அவங்க யாருன்னா, அபுதாலிப் யாருன்னா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய அத்தா தான் யாரு? அபுதாலிப். அப்ப இவங்க பாட்டனா சச்சா மாதிரி உள்ள ஒரு ஆளு. அப்ப அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு, ஒரு சொந்த பந்தத்துல ஒரு தொடர்பு இருக்கு. அபுதாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மக்கால அவ்வளோ பேர் எதிரியா இருந்தாங்களாம். ஆனா அந்த எதிரியை விட்டு பாதுகாத்தவர் அபுதாலிப் என்ற சொல்லக்கூடிய அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய அத்தா தான். அப்ப இப்படி சொந்த பந்தமாக இருந்தாங்க. இவங்களை பத்தி புகாரி ஷரீஃப்ல கிதாபில் எழுதும்போது சொல்லி காட்டுவாங்கன்னா, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தபூக்கு போருக்கு போறாங்க. போயிட்டு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள மக்காவுக்கு ஒரு பாதுகாவலராக என்ன பண்றாங்கன்னா வைக்கிறாங்க. எதுக்கு? பெண்களை அதே மாதிரி பிள்ளைகளை பாதுகாப்பதற்காக வேண்டி இவங்களை ஒரு பாதுகாவலராக மக்காவுக்கு நியமிக்கிறாங்க. காரணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போருக்கு போயிடுவாங்க. அப்ப இந்த அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கேட்டாங்களா, யா ரசூலல்லாஹ், இது மாதிரி நானும் ஆசையா இருக்கு யா ரசூலல்லாஹ், நானும் உங்களோட வந்துடவா என்பதை கேட்கும் போது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்கன்னா, அலியே, இது உங்களுக்கு பெரிய பாக்கியம், இது உங்களுக்கு பெரிய பாக்கியம். ஏனென்று கேட்டால், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க போருக்கு போகும்போது, அல்லாஹ்ட்ட பேச போகும்போது அவங்களோட சகோதரனான ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள தான் பாதுகாப்பாக வைப்பாங்க. இந்த ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க ஒரு நபி, ஆனா நீங்க சஹாபி, ஆனா அவங்களோட அந்தஸ்துக்கு உங்களை நான் பாதுகாவலராக வைக்கிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுவாங்க. அப்படிப்பட்ட சஹாபி அலி இப்னு அபூ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவங்க யாருன்னா ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்ல மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய எனது அவங்களுடைய கணவர் தான் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க. அப்ப ஒரு விதத்துல எப்படி இருக்கும் மாப்பிள்ளை, அதாவது எப்படி சொல்றது, அவங்களோட மாப்பிள்ளை, இவங்க மாமனார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மாமனார். இப்படி வாழ்ந்தார்கள். கடைசியாக ஐந்தாவது சஹாபியை பற்றி பதிவு செய்யும் போது ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவங்க யாருன்னா, இவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய சகோதரர் தான் யாரு? ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்ப என்ன வேணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மச்சா வேணும். ஒரு விதத்துல மச்சா வேணும். இன்னும் பதிவு செய்வாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய மகள் அஸ்மா, அதாவது அவங்களுக்கு ரெண்டு மகள்னு பதிவு செய்வாங்க.
நம்ம சரியாக தெரியல. ஒண்ணு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க, ரெண்டாவது அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு திருமணம் முடிச்சு கொடுத்தாங்க. அதே மாதிரி இரண்டாவது மகளான அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு முடிச்சு கொடுத்தாங்க. அப்ப இதுல இருந்து பார்த்தா இங்கிட்டு வந்தாலும் சொந்தம், இங்கிட்டு வந்தாலும் சொந்தம். இங்கிட்டு வந்தா என்ன சொந்தம் அப்படின்னு கேட்டா, ஒரு விதத்துல ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய சகோதரன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மச்சான் வேணும். இன்னொரு விதத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஒரு மகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இன்னொரு மகளை ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தாங்க. அப்ப ஒரு விதத்துல சகல மாதிரி. அப்ப இப்படி ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சிறப்பாக இருந்தார்கள். இவங்களை பத்தி பதிவு செய்யும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவங்களதான் அதிகமா பிரியப்படுவாங்களாம். சஹாபாக்களே எல்லாரையும் பிரியப்படுவாங்க, இவங்களதான் என்ன பண்ணுவாங்க, அதிகமா பிரியப்படுவாங்க. புகாரி ஷரீஃப்ல ஒரு ஹதீஸை பதிவு செய்வாங்க. அதாவது எல்லா நபிக்கும் ஒரு ஒரு ஹவாரி இருந்தாங்களாம். எல்லா நபிக்கும் ஒரு ஒரு ஹவாரி இருந்தாங்க. ஹவாரினா என்னன்னா உற்ற தோழர், ஜமீர், உற்ற தோழர் என்று சொல்லக்கூடிய ஹவாரி இருந்தாங்களா. அதாவது இன்ன ஹவாரி ஜுபைர் இப்னு அவ்வாம், நிச்சயமாக என்னுடைய உற்ற தோழர். இப்படியே நபி சொல்றாங்க, என்னுடைய உற்ற தோழர், உற்ற நண்பர் ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தான். கண்ணியத்திற்குரியவர்களே, இவங்களை பத்தி நாம் எல்லாம் பார்க்கிறோம். அதே மாதிரி கடைசியா இவங்களை பத்தி ஒரு சம்பவத்தை கிதாபில் பதிவு செய்யும் போது, அதாவது ஹிரா குகை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹிரா குகையில் என்ன பண்றாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் Abu Bakr, Umar, Usman, Ali, Zubair ibn Awwam இந்த 5 பேர் நிற்கிறாங்க, இந்த 6 பேர் நிற்கிறாங்க. இப்போ அந்த ஹிரா குகை என்னன்னா ஆட ஆரம்பிச்சிருச்சு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க, என்னடா இது ஆடுது, என்ன விஷயம் தெரியலையே. அப்ப ஹிரா குகையை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, ஹிரா குகையே நீ எதுக்கு ஆடுற, எதுக்கு தேவையில்லாம நீ ஆடுற, நான் இருக்கேன், அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய தூதர் நான் இருக்கிறேன், சையதுனா அபூபக்கர் இருக்கிறாங்க, அதே மாதிரி 4 ஷஹீதீன்கள், 4 ஷஹீதுகள் இருக்கிறார்கள். 4 ஷஹீதுகள்ல ஒரு ஆளு யாரு? ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஐந்து சஹாபாக்களுடைய சிறப்பை பற்றி நாம் எல்லாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் நாளை மீதி இருக்கக்கூடிய அஷரத்துல் முபஷரா என்று சொல்லக்கூடிய 6, 7, 8, 9, 10 இந்த ஐந்து சஹாபாக்களை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இதன் மூலமா என்ன தெரியுதுன்னா, இப்படியெல்லாம் சஹாபாக்கள் தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சு கொண்டனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல கூறுவான், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, நாங்க அவங்கள புரிந்து கொண்டோம், அவங்க எங்களை புரிந்து கொண்டாங்க என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல கூறுற காரணம் இதனால தான். அவங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னபடியே அமைத்துக் கொண்டார்கள். அந்த வாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருவானாக.